ஹலோ கைஸ் இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாம்பட்டி பிரிவு பக்கத்தில் இருக்க பீடம்பல்ங்கிற ஏரியாவில் தான் நம்ம இருக்கோம் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடை கட்டியிருக்காங்க வீட்டை பார்க்கறக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் பேசிங்கில் மெயின் ரோடு பக்கத்துலேயே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலையே ஸ்கூல் காலேஜஸ் ரோடு எல்லாமே இருக்குது இந்த வீட்டோட இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு ரேம் கொடுத்துருக்காங்க நல்லா ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லோவாகவும் இல்லாமல் நீட்டான ஒரு ரேம் கொடுத்துருக்காங்க வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ட் கேட் கொடுத்துருக்காங்க வீட்டோட எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ப்ரௌன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு உள்ளே வந்தோம்னா அடுத்தது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஒரு ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் தனி டேங்க் ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இங்கே சுத்தமாகவே இருக்காது இருந்து நமக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க அவங்க இந்தியன் ஸ்டைடில் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க கீழே ஸ்டெப்பை கீழே நமக்கு யூபிஎஸ் கனெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கீழே பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி போட்டுகிட்டு இருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே வீட்டில் நல்லா பெரிய விண்டோவாக நமக்கு கொடுத்துருக்காங்க நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட வால்டைல்ஸ் வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க இதுவுமே எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே அவங்க கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்புறம் பார்க்கிங்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாலு ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க வெளியே ஒரு டியூப் லைட்டும் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கான ஸ்டெப்பு நல்லா பெரிய ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க ரெண்டு ஸ்டெப்பு ரெண்டுமே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க ரெண்டு ஸ்டெப்புமே வீட்டுக்கான மெயின் டோர் உங்களுக்கு டீக்கில் பண்ணியிருக்காங்க அது இல்லாமல் மாடர்ன் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க இதோட ஹேண்டில் எல்லாமே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள அங்கே நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஹாலு பதினோருக்கு பதினாறு இந்த சைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க நாலே ஒரு எக்ஸ்ட்ரா டிசைன் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க அங்கேருந்து நம்ம அக்னி மூளைக்கு வந்தோம்னா நமக்கு கிச்சன் பண்ணியிருக்காங்க கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து கேட்டுக்கிற சைஸில் பண்ணியிருக்காங்க அவங்க கிச்சன்லேயுமே உங்களுக்கு கிரானைட் போட்டிருக்காங்க உள்ளே பார்த்தீங்கன்னா லாஃபில் இருந்து ஷெல்ஃபு எல்லாமே ஆன் வச்சுருக்காங்க கிச்சனில் வால் டைஸும் போட்டிருக்காங்க எக்ஸா ஃபேன் கூட அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க இவங்க இங்கேயுமே விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஇஸில் போடாமல் டிட்டிலியே போட்டிருக்காங்க உங்களுக்கு உட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அது நம்ம இந்த வீட்டுக்கான இப்போ மாஸ்டர் பெட்ரூம் நம்ம போகிறோம் மாஸ்டர் பெட்ரூம்க்கான டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பர் டிசைனில் ஒன்று பண்ணியிருக்காங்க நமக்கு நல்லா ட்ரெண்டியான டிசைனில் போட்டிருக்காங்க ஹேண்டில் எல்லாமே நல்லா பிராண்டடாக நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க இப்போ அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் பண்ணியிருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா மேலே லாஃப்ட் இருக்கு இந்த விண்டோவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ளதான் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து இசி எதுவுமே யூஸ் பண்ணல இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த பெட்ரூம்க்குன்னு ரெண்டு விண்டோவை கொடுத்துருக்காங்க நல்லா வெளிச்சமாக இருக்குது உங்களுக்கு லைட்டே போகணும்னாலும் நல்லா பிரைட்டாக இருக்கும் அடுத்தது இந்த வீட்டுக்கான டாய்லெட் நம்ம பார்க்குறோம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வால் லைட்ஸ் வந்து ஃப்ளோர்லேருந்து மேலே ரூஃப் வரைக்குமே போட்டிருக்காங்க எல்லா வீட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் போடுவாங்க இங்கே ஃபுல்லாகவே போட்டுருக்காங்க நமக்கு ஃபிட்டிங்ஸ் வந்து நம்ம இப்போ ஃபிட்டிங்ஸ் இந்த வீட்டு டாய்லெட்டுக்கான ஃபிட்டிங்ஸ் வந்து அவங்க என்ன கொடுத்தாங்க வீட்டை நம்ம புக் பண்ணோன்னா அவங்க அதுக்கான கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க இப்போ நம்ம வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூமுக்கு போக போகிறோம் இந்த பெட்ரூம்க்கே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியான ஒரு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க சேம் அதே நல்ல குவாலிட்டியான உங்கள் ஹேண்டில்லேருந்து இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிராஃப்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்மார்ட் லைக்ஸோ இருக்குது உங்களுக்கு லைட் ஃபிட்டிங்ஸோடய உங்களுக்கு கொடுக்குறாங்க இந்த வீட்டுக்கான டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு தான் சைஸில் கொடுத்துருக்காங்க இங்கேயுமே வால் டைல்ஸ் வந்து உங்களுக்கு ரூஃப் வரைக்கும் அப்படிங்கிறாங்க ரெண்டு ரெண்டு பாத்ரூமே ஒரே சேம் வால் டைல்ஸ் கலரில் யூஸ் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தாச்சு இப்போ வாங்க இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ்க்கு நம்ம போவோம் வீட்டுக்கான ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசஸ்ஸாக ஒரு மூணு அடி ஸ்டெப்பு வச்சிருக்காங்க சில வீட்டில் ரொம்ப சின்னதாக வச்சுருப்பாங்க நல்லா பெரிய ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்ரில்ஸ் வந்து எம்எஸ் ராட் போட்டிருக்காங்க மேலே நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் நமக்கு மேலே வச்சிருக்காங்க ஒரு டேங்க் தௌசண்ட் லிட்டர் டேங்க் வச்சிருக்காங்க அதுவும் இல்லாமல் இங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா பில்லரும் மேலே ஏற்றிருக்காங்க டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கீழே எது என்ன இருக்கோ மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டூ பிஹெச்கே நீங்கள் இதுக்கு நாளே பண்ணிக்கலாம் இன்கேஸ் நீங்கள் ரெண்டலுக்கு விடுற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடு இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம இப்போ பார்த்தாச்சு இந்த வீட்டை ரைட் விசிட் பண்ணணும் இல்லை பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம பேங்க் நம்ம சைட்லேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணித்தரோம் இதே மாதிரி இன்னொரு ப்ராப்பர்ட்டி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி டீல்ஸில் தெரிஞ்சுக்கிறேன் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்